Mamta Banerjee எந்த பக்கம் நிற்க போறாங்க அப்படின்றத வந்துட்டு நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய தலைமை காங்கிரஸ் கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்றதுல மம்தா உறுதியா இருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதியா இருக்காரு. கூட்டக்கூடியதில் காங்கிரஸ் முதலமைச்சரெல்லாம் வரும்போது இதை வலிமைப்படுத்தி இருக்கணும் அவங்க. ஆனால் பாப்புலேஷன் படி அவங்க பாதிக்கப்பட மாட்டோம்ப்ப நம்ம ஏன் போனோம் அப்படின்ற மாதிரி நினைச்சு கூட அவங்க இருந்திருக்கலாம். mamta banerjee தேர்தல் தொடர்பான பாஜகவினுடைய அந்த மோசடி வழிமுறைகளை பற்றி ரொம்ப ஆழமாக பார்க்குறாங்க. ஒரு மாநிலத்தில் ஒரு வாக்காளருக்கு கொடுத்த எலக்ட்ரானிக் voter id card அதே நம்பரு வேறொரு மாநிலத்தில் இன்னொரு வாக்காளர். வாக்குப்பதிவு முடிஞ்சிட்டதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா உண்மையான வாக்குப்பதிவு என்ன அப்படின்றத ஒரு 2-3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. அது ரொம்ப எக்ஸார்பிட்டண்ட்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க அதில் கவனம் செலுத்துறாங்க. போலான ஓட்டை விட தேர்தல் ஆணையம் சொன்னது 12.48% ஓட்டு அதிகமாக, அதே மாதிரி ஒரு சால 12.53% ஓட்டு அதிகமாக. இதெல்லாம் எப்படி எங்கே இருந்ததுன்றதுக்கு தேர்தல் ஆணையம். ஆனால் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துச்சு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவா.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐயா, இப்போ தொகுதி மறுசீரமைப்பு கூட்டக்குழு நடவடிக்கை கூட்டம் வந்து இப்ப நடந்திருக்குது. அதுல முக்கியமா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் mamta banerjee அவங்க வந்து பங்கேற்கல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு விவாதமா போயிட்டு இருக்கு. எதனால அவங்க பங்கேற்கல, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இல்லை, அவங்க பங்கேற்காததுக்கான காரணத்தை அவங்க சொல்லவே இல்லை. நம்ம அதனால் கெஸ் பண்ண முடியாது. ஒரு விடயம் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு mamta banerjee எந்த பக்கம் நிற்க போகிறாங்க அப்படின்றத வந்துட்டு நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய தலைமை காங்கிரஸ் கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்றதுல மம்தா உறுதியாக இருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதியாக இருக்காரு. இவங்கெல்லாம் ரொம்ப உறுதியாக இந்தியா கூட்டணியுடைய தலைமை காங்கிரஸ் கிட்ட இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால் அவங்க வந்துட்டு இதை கூட்டக்கூடியதில் காங்கிரஸ் முதலமைச்சரெல்லாம் வரும்போது இதை வலிமைப்படுத்தி இருக்கணும் அவங்க. ஆனால் பாப்புலேஷன் படி அவங்க பாதிக்கப்பட மாட்டோம், நம்ம ஏன் போனோம் அப்படின்ற மாதிரி நினச்சி கூட அவங்க இருந்திருக்கலாம். அது வேற விடயம். ஆனால் இன்னொரு பக்கத்தில் நீங்கள் மம்தா பானர்ஜியினுடைய இது என்னன்னீங்கன்னா, mamta banerjee தேர்தல் தொடர்பான பாஜகவினுடைய அந்த மோசடி வழிமுறைகளை பற்றி ரொம்ப ஆழமாக பார்க்குறாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு வாக்காளருக்கு கொடுத்த எலக்ட்ரானிக் voter id card அதே நம்பரு வேறொரு மாநிலத்தில் இன்னொரு வாக்காளருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு இந்தியாவில் தான் நடக்குது. இதெல்லாம் பற்றி அவங்க ரொம்ப ஆழமாக பார்க்குறாங்க. அதே மாதிரி வாக்குப்பதிவு முடிஞ்சிட்டதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா உண்மையான வாக்குப்பதிவு என்ன அப்படின்றத ஒரு 2-3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. அது ரொம்ப எக்ஸார்பிட்டண்ட்டாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது.
இது என்னது யாருக்குமே புரியல. அதை பற்றி விளக்கமும் கொடுக்க மாட்டேங்குது தேர்தல் ஆணையம். நாங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லைன்னா சொல்லிட்டு ஒரு முன்னாள் தேர்தல் தலைமை அதிகாரி இங்கே சொல்றாரு. இப்படிலாம் இருக்குது. ஸோ அவங்க அதில் கவனம் செலுத்துறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, பாரதிய ஜனதா எல்லா ஆட்சிகளுக்கு எதிராக அவங்க கவுத்துட்டு அவங்களுடைய ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு மராட்டியத்தில் வந்துட்டு அவங்க தோத்தாங்க மக்களவை தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஹரியானாவில் வந்துட்டு மக்களவை தேர்தலில் 5 பாதிக்கு பாதி இழந்தாங்க, ஆனால் அங்கே ஆட்சியை பிடிக்கிறாங்க. டெல்லியில் அவங்க எல்லா இடத்தையும் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த முறை தொடர்ந்து சட்டப்பேரவை தேர்தலில் 3 முறை தோத்தாங்க, இந்த முறை அவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க நல்லா அந்த மாநில கட்சிகள் ஜெயிச்ச இடங்கள்ல அந்த மாநில கட்சிகளை தோற்கடித்து வேறொரு கட்சி வருது. பாரதிய ஜனதா கூட்டணி இப்போ டிடிபி வந்திருக்குது, ஆந்திராவில் டிடிபி வந்திருக்குது. என்ன அப்படின்னம்னா போலான ஓட்டை விட தேர்தல் ஆணையம் சொன்னது 12.48% ஓட்டு அதிகமாக. அதே மாதிரி ஒரிசால 12.53% ஓட்டு அதிகமாக. இதெல்லாம் எப்படி எங்கே இருந்ததுன்றதுக்கு தேர்தல் ஆணையம். ஆனால் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துச்சு பாரதிய ஜனதாக்கு ஆதரவா. இது நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரிசால பாரதிய ஜனதா அரசே வந்துருச்சு, அங்கே அவங்க ஒரு பலமற்ற கட்சி, ஆனாலும் வந்துருச்சு. ஸோ இப்படியான ஒரு நிலைமையெல்லாம் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியால இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாத இடங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், இங்கெல்லாம் மட்டும்தான் அவங்களால வந்துட்டு அந்த மாற்றத்தை அவங்க நினைக்கிற மாதிரி மாற்றத்தை கொண்டு வர முடியல. ஏன்னா இங்கே வந்துட்டு அந்த ரெசிஸ்டன்ஸ் ஸ்டிஃபாக இருக்குது. இவங்க பண்ணக்கூடியதெல்லாம் அப்படியே தாண்டி அந்த தேர்தல் நடைமுறைகள்ல இவங்க ரொம்ப விழிப்போட இருக்காங்க. திமுகவும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, விழிப்போட இருக்காங்க. அதே மாதிரி அங்கே மம்தா பார்த்தீங்க அப்படின்னம்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த குளறுபடிகள் எல்லாத்தையும் அவங்க எதிர்கொண்டு அந்த வாக்குப்பதிவு ஒழுங்கா நடக்கிறத வந்துட்டு அவங்க உறுதிப்படுத்துறாங்க. வன்முறைக்கு வன்முறை, அடிக்கு அடி, உதைக்கு உதை அப்படின்ட்டு அவங்க ஈக்குவலாக டஃப் கொடுக்கறதுனால அங்கே பாஜக ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால அவங்க இவங்களோட ஒத்து போகிறத விட நம்ம தனியாகவே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இன்னொரு பக்கம் வந்து அதவே கோஸ்ட் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிமுகப்படுத்தி கோஸ்ட் ஹண்டர்ஸாவே தன்னுடைய கட்சியில இருந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவிற்கு?
ஆமாம், கோஸ்ட் ஓட்டர்ஸ் தான் இது. எப்படி இது ஒரு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது. இப்போ மராட்டியத்தில் நடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த மாநிலத்துக்கு சம்பந்தப்படாதவர்களுடைய பேர் அங்கே வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்குது. 5 மாத காலத்தில் வந்துட்டு 36 லட்சம் பேர் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் கடைசி 5 மாசத்துல பார்த்தீங்கன்னா 32 லட்சம் வாக்குகள் கூடுதலாக சேர்த்துருக்காங்க. எப்படி அது? இதை ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்ல முடியல. அதே மாதிரி ஒரு 49 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இவ்வளவு பண்ணதுக்கு பிறகு பாரதிய ஜனதானுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருதுன்னா 0.59% தான் இன்க்ரீஸ் ஆயிருது. ஆனா அவங்களுடைய கட்சி ஒரு 159 இடத்துல போட்டிட்டு 142 இடங்கள்ல ஜெயிக்குது.
மக்களவையில் பெரிய தோல்வியை சந்திச்ச பாஜக கூட்டணி சட்டப்பேரவை தேர்தலில் பெரிய வெற்றியை பெறுது. எப்படி இது? அதெல்லாம் நம்புற மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மக்களவை தேர்தலே பார்த்தீங்கன்னா பதிவான வாக்குகளை விட பிறகு தேர்தல் ஆணையம் அறிவித்த வாக்குகள் 4.5 கோடி வாக்குகள் அதிகம். ஆனால் என்ன பண்றது இதெல்லாம்? அது தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, மற்ற இடங்கள்ல தான் அதெல்லாம் நடக்குது. அங்கெல்லாம் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அப்போ கோஸ்ட்ன்றது என்ன அப்படின்னா bjp தான் கோஸ்டே. அதுக்கு நடைமுறையில் ஆதரவே இல்லை. நான் பட்டவர்த்தனமாக சொல்றேன், இவிஎம்மும் தேர்தல் ஆணையமும் இல்லை அப்படின்னம்னா பாஜக ஜெயிக்கக்கூடிய மாநிலம் ஒண்ணுமே இருக்காது இந்தியாவில். இவ்வளவு தூரம் இப்போ முரண்பாடுகளை செஞ்சு மோசடிகளை செஞ்சு கூட அவங்களுடைய வாக்கு சதவீதம் உயரவில்லை மராட்டியத்தில். ஆனால் அவங்களுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குது. அப்போ அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, வேலை பார்த்துருக்குறாங்கன்றது தெரியுது. இப்போ புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் தான் கண்காணிக்கணும் அப்படின்றாங்க அவங்க. ஆனால் மற்ற கட்சிகள் அதில் கவனம் செலுத்துகிற திமுக உட்பட தேர்தல் ஆணையம் ப்ளஸ் இவிஎம் இதில் பண்ணக்கூடிய மோசடிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க கவனம் செலுத்தவே இல்லை. திமுக ஒரு கேஸு கூட போகல. இன்னும் சொல்ல போனா அப்படியே இருக்காங்க. மக்களை திரட்டலை, போராடலை, எதையுமே பண்ணலை. தெரியுது இவிஎம்னால என்ன ஆகுது அப்படின்றது தெரியுது அவங்களுக்கு. ஆனால் அவங்க பேசாது இருக்கிறாங்க. ஆனால் மம்தா அப்படி பேசாது இல்லை, அவங்க தனியாக தான் போராடுறாங்க. ஸோ இதனால அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படாமல் போயிருக்கலாம். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறத விட அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படாதமே போயிருக்கலாம், அதனால வராது இருக்கலாம்.
இப்போ வந்து தேர்தல் ஆணையம் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்லாம் வந்து இருக்காங்க, இருக்கலாம் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. அது எந்த அளவிற்கு உண்மையா பார்க்கப்படுது சார்?
அதனால இது ஒரு தேர்தல் ஆணையமா அது இருக்கலாம் இல்லை அப்படின்றதுக்கு உங்களுடைய வாக்கை உங்களுக்கு தெரியாம எப்படி அழிக்க முடியும்? அழிக்கலாம். நான் இதெல்லாம் சுட்டி காட்டிருக்கேன். வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்ற என்னோட புத்தகத்துல எப்படி வாக்காளர் பட்டியலில் வந்துட்டு புதுசாக வாக்காளர்களை சேர்த்துருக்குறாங்க, ஏற்கனவே இருக்கிறவங்களை எப்படி நீக்கி இருக்கிறாங்க, அதுக்கு எது ஃபெசிலிட்டேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஆப்பெல்லாம் பற்றி நான் விரிவாக எழுதியிருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க தேடுறாங்க. கண்ணு இருக்குது, எதிரில் இருக்கிறது என்னன்றது தெரியுது, கண்ணை மூடிட்டு அந்த குழந்தைகிட்ட விளையாடுற மாதிரி நீ எங்கே இருக்கிற அப்படின்ற மாதிரி விளையாடுறாங்க அவங்க. தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்த நாட்டையும் முட்டாளாக்க பார்க்குறாங்க. அதுதான் அந்த பேச்செல்லாம். வாக்காளர் பட்டியலில் வந்துட்டு தன்னுடைய பேர் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு வாக்களிக்க வந்தவங்க எவ்வளோ பேர் வாக்களிக்காம திரும்பி போயிருக்காங்க தெரியுமா? 2019 மக்களவை தேர்தல் வந்துட்டு ஆரம்பிச்சு தொடர்ந்து இது நடந்திருக்குது. சட்டப்பேரவை தேர்தல் எல்லாம் ஃப்ளைட்லலாம் வந்தாங்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்துட்டு ஓட்டு போடுறதுக்கு வாக்கு இல்லை. எங்கே போச்சு?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48 கிராமங்களை சேர்ந்த ஒரு 50-55,000 பேருடைய வாக்குகளை வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட்டது எல்லாம் கிறிஸ்டியன்ஸ். அப்படி இருந்து பாரதிய ஜனதா தேரல, அது வேற கதை. அவ்வளவு ஆதரவு இருக்குது மக்கள் மத்தியிலே இவங்களுக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் வந்துட்டு கண்டுகொள்ளாமலேயே தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழுவை வந்துட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்தியாவுடைய பிரதமர், எதிர்கட்சி தலைவர் ஆகிய 3 பேர் சேர்ந்து பண்ணுவாங்கன்ட்டு. பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுச்சு, பார்லிமெண்ட்ல இருக்க தனக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை பயன்படுத்தி ஜட்ஜு வேணாம், அந்த இடத்துல ஒரு கேபினெட் மினிஸ்டர்னு போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா modi, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர் ராகுல், அவங்க ரெடியா யார் அடுத்த சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதோ இவர் தான்றாங்க. இவர் எதிர்க்க இவரை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னம்னா அவர் சரியா இருப்பார். யாருக்கு? அதான் ராகுல் காந்தி சொல்லிட்டார், அவங்க ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டாங்க, என்னை கூப்பிட்டு என்டார்ஸ் பண்ண பார்க்குறாங்க, நான் வெளியேறிட்டேன் அப்படின்னாரு அவரு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அவங்க எல்லா சுதந்திரமான அமைப்புகள் அனைத்தையும் அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னம்னா கரப்ட் பண்றாங்க, அதெல்லாம் அழிக்கிறாங்க, சீரழிக்கிறாங்க. அதான் நடக்குது.
சார், இப்போ mamta banerjee அவங்கள மாதிரியே மற்ற மாநிலங்கள்லையும் இது போன்ற நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும்.
காங்கிரஸ் பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க. ஆம் ஆத்மி பேசுது. போன டெல்லி தேர்தலில் எவ்வளோ அதெல்லாம் மோசடியெல்லாம் நடந்துச்சுன்றதை ஆம் ஆத்மி எடுத்து வச்சாங்க. அதிஷி அங்கே முதலமைச்சராக இருந்தவங்க எடுத்து வச்சாங்க. தேர்தலான எதுவும் காதில் வாங்கிக்கல. அதான் சொன்னேன், கண்ணு முடியுது எங்க நடக்குது, நீங்க பாட்டுக்கு எல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னா தேவுது. நம்ம என்ன பண்றது?
ஆனா mamta banerjee அவங்களுடைய விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறதானே சார்?
அழுத்தத்தை ஏற்படுத்தலாம், பட் என்ன விளைவை கொடுத்துச்சு? ஸோ அப்போ இந்திய மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடாமல் இந்தியாவினுடைய அந்த தேர்தல் நடைமுறையை, புரியுதுங்களா, அந்த எலெக்டோரல் எலெக்ஷன் ப்ராசஸ், அதை வந்துட்டு தூய்மைப்படுத்தவே முடியாது.
சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்ட நடவடிக்கை குழு வந்து கூட்டத்தொடராக நடத்தியிருக்காங்க. இரண்டாவது கூட்டமும் நடக்க இருக்கிறதா சொல்றாங்க. இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார்?
விளைவுகளை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி பயந்து ஒதுக்குனா தான் உண்டு. ஏன்னா அவங்க ஒன்றும் செய்ய போறதில்லை. அவங்க வந்துட்டு ஒரு delimitation கமிஷன்றது ஒன்று தான் அமைக்க போறாங்க. அது அமைச்சிருந்த ஒன்று அதுகிட்ட போயிட்டு யாரும் அதிகாரத்தை செலுத்த முடியாது. அதற்கு எதிராக, அதனுடைய இறுதி முடிவுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போக முடியாது. அது செய்யறது தான் செய்ய போகுது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ அதுக்கு முன்னாடி மக்களினுடைய கருத்தை உருவாக்கவும், நாங்கள் வந்துட்டு இடங்கள் குறையும் போது எங்களுடைய உரிமை குறையும், பலம் குறையுன்ற போது நாங்கள் அதை எப்படி ஏற்றுக்கிறதுன்றது தான் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டிய அந்த மாநாட்டினுடைய நோக்கம். அதை பாரதிய ஜனதா இந்த இவ்வளோ பெரிய இவ்வளோ மாநில முதல்வர்கள் கூட்டிட்டாங்க, எதிர்த்து கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்றத உணர்ந்து அதுவா பின்வாங்கினா தான் உண்டு. அதிகாரப்படி அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது.
ஷூராக செய்ய முடியாது.
இறுதியா சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயம் அப்படின்னு வரும்பொழுது இது மத்திய அரசு தான் பண்ணணும் அப்படின்னும் இல்ல மாநில அரசால பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான விவாதம் போயிட்டு இருக்கு. எது சரியான முறையா இருக்கும் சார்?
மாநில அரசுலாம் தாராளமாக பண்ணலாம்.
அப்புறம் ஏன் இங்க செய்ய மறுக்கிறோம்?
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் வந்துட்டு வழி சொல்லுது. அவங்க சென்சஸை பற்றி சொல்கிறாங்க. சென்சஸை நாங்கள் எடுக்க முடியாது, சென்சஸை நீங்கள் எடுக்க வேணாம், சென்சஸை ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். ஆனால் அவங்க ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்போம், நாங்கள் சென்சஸ் மூலமாக செய்ய மாட்டோன்றாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு எதிராக முடியும். அவங்க மேல் சாதிக்காக இருக்கிற பிராமண ஜனதா பார்ட்டி, அவங்க எப்படி மற்றவங்களை பற்றிலாம் அங்கே எடுத்து வந்துட்டு ரிசர்வேஷனை பெருசுபடுத்துவாங்க? அது அவங்கள உதைக்கும் அப்படின்றதுனாலே, திருப்பி அடிக்கும் அப்படின்றதுனாலே அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னம்னா, இப்படி பண்ணால் உள்ளபடியே எந்தெந்த சமூகங்கள் வந்துட்டு ரொம்ப பிற்படுத்தப்பட்ட நிலையில, பின்தள்ளப்பட்ட நிலையில இருக்கு அப்படின்றது தெரிய வரும். ஆனால் இவர் அதுக்கு தயாராக இல்லை. ஸ்டாலின் இருக்கிறது இருக்கட்டும், அப்படியே ஓட்டட்டும், அதையே நம்ம குட்டையை கொடுப்போனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறார். அவர் உச்சநீதிமன்றத்துக்கு இப்போ நாளைக்கு 69% தொடர்பாக ஒரு வழக்கு வருது அப்படின்னம்னா அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த ஸ்டாட்டிஸ்டிக்கும் தமிழ்நாட்டுக்கிட்ட கிடையாது, டெல்லிக்கிட்டையும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் 1931 அந்த சென்சஸ் படி இருக்கக்கூடிய சாதிய கணக்கு தான் எப்பவும் இருக்குது. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? We need to have current data. அது இந்த முதலமைச்சர் உணர மாட்டேங்கிறாரு, புதைக்கிறாரு. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் தான் எழுந்து போராடி வருகின்ற தேர்தலில் ஒரு பாடம் புகட்டி தான் அதை மாற்றணும், வேறு வழி இல்லை.
இது வரைக்கும் எங்களோட பொறுமையா பதில் அளிச்சதற்கு நன்றி சார்.